நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் சென்னை Koyambedu சந்தையில் பூஜை பொருட்கள் விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் அஜய் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
நாடு முழுவதும் நாளை விநாயகர் சதுர்த்தி என்பது கொண்டாடப்பட உள்ள நிலையில் அதற்கான பொருட்களை வாங்கி செல்லக்கூடிய பொதுமக்கள் இங்கு Koyambedu சந்தையில் வந்து பொருட்களை எல்லாம் வாங்கி கொண்டு செல்கிறார்கள். பொதுவாகவே விநாயகர் சதுர்த்தி என்றாலே பொதுமக்களினுடைய அந்த வருகை என்பது இந்த Koyambedu காய்கறி சந்தை மற்றும் பூக்கடை சந்தைகள் எல்லாம் பொதுவாகவே இருக்கும். அந்த வகையில் தான் இங்கு இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்த விற்பனைக்கான பொருட்கள் பிரத்யேகமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கு பொதுமக்களுடைய வருகை என்பது சற்று குறைவாகவே காணப்படுகிறது. காலை முதலே இங்கு பொதுமக்களுடைய வருகை என்பது மிக அதிகமாக இருந்த ஒரு சூழ்நிலையில் மாலை நேரம் என்பதால் பொதுமக்களுடைய வருகை என்பது மிக குறைவாகவே காணப்படுகிறது. நாளை இங்கு காலை பொதுமக்களுடைய வருகை என்பது மிக அதிகமாகவே காணப்படும். அந்த வகையில் தான் தற்பொழுது பொதுமக்களின் வருகை என்பது மிக குறைவாகவே காணப்படுகிறது. இங்கு பொருட்கள் எல்லாம் ஏற்பாடுகள் என்பது தீவிரமாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இங்கு வரக்கூடிய பொதுமக்கள் இந்த பொருட்களை எல்லாம் மகிழ்ச்சியுடன் வாங்கி செல்கிறார்கள். பொருட்கள் அதாவது இந்த பூக்கள், சோளம், பழ வகைகள் எல்லாம் பொதுமக்கள் வாங்கக்கூடிய விலைக்கே விற்பனை என்பது நடைபெற்று வருகிறது. கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு இந்த பொருட்களின் விற்பனை விலை என்பது சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் கூட பொதுமக்களுடைய வாங்கக்கூடிய அந்த ஆர்வம் என்பது சற்றும் குறையாமல் வாங்கி செல்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களும் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். அது இங்கு இருக்கக்கூடிய ஒருவர் நம்மிடம் இருக்கிறார், அவரிடம் பேசலாம். சார், இந்த பொருட்கள்லாம் எப்படி இருக்குது? நீங்கள் கேட்ட சரியான விலைக்கு கிடைக்குதா பொருட்கள்லாம்?
எல்லாம் கரெக்டான விலையில் இருக்குதுங்க. தரமான பொருள் எப்போவுமே வந்து இப்போது விலைக்கு ஏற்ற பொருள் இங்கே கோயம்பேட்டில் எப்போவுமே கிடைக்கும். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தின்றதுனால வந்து இன்றைக்கி மக்களும் வந்து நல்லா ஆர்வமாக வந்து எல்லா பூஜை பொருட்களும் வாங்கிட்டு போகிறாங்க.
சார், பொதுவாகவே போன வருஷம் நீங்கள் வந்தீங்களா? போன வருஷம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் ரேட் எப்படி இருக்குது? உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கா?
ரெகுலராக வந்து நான் எப்போவுமே கோயம்பேடில் வந்து பூ பழங்கள் எல்லாமே வாங்குறது உண்டு. விலைகள் வந்து மார்க்கெட்டுக்கு ஏற்றாற் போல தான் மாற்றங்கள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் ஒன்றும் பெருசாக மா விலை அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியல. மார்க்கெட்டுக்கு ஏற்ற விலை இருக்குது.
பொதுவாகவே இந்த விநாயகர் சதுர்த்திக்கு என்னென்ன மாதிரியான பொருட்கள்லாம் நீங்கள் வாங்குவீங்க? அந்த பொருள் எல்லாமே வாங்கியாச்சா இப்போ நீங்கள்?
எல்லாமே எல்லா பொருட்களும் வாங்கியாச்சு. எல்லாம் ஒரு இடத்துலையே நமக்கு தரமான பொருள், அந்த தரத்துக்கு ஏற்ற விலைக்கு ஏற்ற பொருள் கிடைக்குதுங்க.
என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கியிருக்கீங்க?
அருகம்புல் வாங்கியிருக்கிறேன், பூ வாங்கியிருக்கிறேன். தே ம விநாயகர் சதுர்த்திக்கு தேவையான மா வாழை மரம், தேங்காய், வெத்தலை பாக்கு, பழங்கள் இப்போ வாங்கணும். அங்கே பக்கத்தில் போய் வாங்கணும். எல்லாம் வாங்கியிருக்கேன் சார்.
குறிப்பாகவே இங்கு வரக்கூடிய பொதுமக்கள், அதாவது நாம் சொன்னது போல கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு சற்று விலை அதிகரித்தாலும் கூட பொதுமக்களுடைய அந்த வருகை என்பது ஆர்வம் குறையாமல் அனைத்து பொருட்களையும் வாங்கி செல்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் காவல்துறை தரப்பில் இங்கு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது மற்றும் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படக்கூடாது என்ற வகையில் காவல்துறையினரும் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சென்னையை பொறுத்தவரையில் ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது இடங்களில் இந்த விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு அங்கு இந்த வழிபாடு என்பது நடைபெறவிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தங்கள் வீடுகளில் இந்த வழிபாடு நடத்த வேண்டும் என்பதற்காகவே பொதுமக்கள் இங்கு வந்து இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி செல்கிறார்கள். இந்த ஏற்பாடுகள் என்பது மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. News seven Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சிவாவுடன் செய்தியாளர் அஜய்.